அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 8.5 ஏக்கரா இளங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபிள் இல்லை அப்படின்னாலுமே அடுத்தடுத்து வர்ற ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று சூட்டபிள் ஆகலாமுங்க. அதனால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா 8.5 ஏக்கராங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இளங்கன்று தோப்புங்க. ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. தென்னந்தோப்பு போட்டு 1.5 வருஷம் ஆயிடுச்சுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வரைக்குமே பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கம்பி வேலி பென்சிங் இருக்குதுங்க. கேட்டிலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. 2 ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு கிணறு ஜலமூலையில் வந்து ஒரு கிணறு வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் வித் சப் மோட்டரோடு இருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ரூம் இருக்குங்க. இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இந்த தோட்டத்தில் வந்து இருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா 2 சர்வீஸுங்க, தனி சர்வீஸு, ஒரு கூட்டு கிணறு சர்வீஸும் இருக்குதுங்க. அதுவும் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாகவே வியூ காமிக்கிறேனுங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேனுங்க. இது பார்த்திங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்ல மண் வளமுள்ள மண்கண்டமான பூமிங்க, செம்மண் பூமி. தோப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருஷம் ஆகிடுச்சிங்க. இன்னொரு 2 வருஷம் போயிடுச்சுன்னா பாலை வந்துடுங்க. நம்மளுக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். வாட்டர் சோர்ஸ் பொறுத்தளவுக்கு இந்த தோட்டத்துக்கு வந்து எக்ஸஸாகவே இருக்குதுங்க வாட்டர் சோர்ஸு. பார்த்திங்கன்னா இதுதான் போர்வெல்லுங்க. இந்த பூமியில் இருக்கக்கூடிய போர்வெல்லுங்க வித் சப் மோட்டரோடு இருக்குங்க. தண்ணி 24 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே இருக்குங்க. நல்லா வேடையிலையுமே தண்ணி தாட்டுங்க. இது பார்த்திங்கன்னா தென்னம்புள்ள நடவு போட்டதையுமே உள்ளே வாழை போட்டிருந்தாங்க. ஃபுல்லாகவே வாழை போட்டிருந்தாங்க. வாழையை போட்டிருந்தாங்கனாலே தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து தென்னைக்கு வந்து தண்ணி எக்ஸஸாகவே இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது வந்து 2 பேர் சேர்ந்து வாங்குறேன்னா கூட வாங்கிக்கலாங்க. ஏன்னா 2 சர்வீஸ் தனி சர்வீஸ் இருக்குதுங்க. கூட்டுக்கு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. தனித்தனியாக கூட ஒரு சர்வீஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டாக பிரித்து வாங்கினா கூட டோட்டல் வந்து 8.5 ஏக்கராங்க. ஆளுக்கு 4 4 4.5 அந்த மாதிரி கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இது வந்து அந்த வீட்டில் இந்த வீடுங்க, தோட்டத்தில் இருக்கக்கூடிய வீடு. ஓனர்ஸ் தங்குற மாதிரியும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை லேபர்ஸ் நாம் வச்சு தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தால் லேபர்ஸ் கூட அதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூர் டு பல்லடம்ங்க. பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டருக்குள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்தமாக கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 கிலோமீட்டருக்குள்ளே வருங்க டிஸ்டன்ஸு. அதே மாதிரி திருப்பூர்லேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸில் வந்து உள்ளே வந்துக்கலாங்க. ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் ஒரு 30-35 கிலோமீட்டர் தூரம் வருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரங்க, திருப்பூர்காரங்க தான் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. இந்த தோட்டத்தை வாங்கணும் அப்படின்னா எந்த ஒரு நம்மளுக்கு வேலை அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. எல்லாமே ஃபினிஷிங்காக இருக்குது. கம்பி வேலியிலிருந்து கேட்டிலிருந்துங்க, சொட்டு நீர் பாசனத்திலிருந்து எல்லாமே பக்காவாக ஃபினிஷிங்காக இருக்குதுங்க. நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்யணும் அப்படிங்கிறது இல்லைங்க. தார் ரோடு பேஸும் பூமி வந்துடுதுங்க. தடவழிக்கும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. வீடியோ பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு சூட்டபுள் ஆச்சு அப்படின்னா கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பூமியை பார்க்கலாம். கண்டிப்பாக நேரில் வந்தால் பூமி பிடிக்குங்க. பிடிச்சது அப்படின்னா நேரில் லேண்ட் ஓனர்கிட்டையும் சிட்டிங் உட்காந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. அவங்க சொல்கிற விலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 37 லட்ச ரூபா ஒரு ஏக்கராக்கு ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. நேரில் வாங்க, பூமி பிடிச்சது அப்படின்னா நேரில் சிட்டிங் உட்காந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இது வந்து ஒர்த்தபுளான ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக இது வாங்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இதுதான் ஜலமூலையில் இருக்கக்கூடிய கிணறுங்க. கிணத்துக்கு உண்டான சர்வீஸு. இது வந்து போர் தண்ணி விழுகுதுங்க. இது வந்து 24 ஹவர்ஸ் இதே மாதிரி விழுந்துகிட்டே இருக்குங்க தண்ணி.
நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான தோட்டம்ங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.